அவளுக்கு பத்து வயசு இருக்கும். கோயில்ல தான் அவளுக்கு காது குத்து விழா. மொட்டையெல்லாம் போட்டு சந்தனம் அந்த மொட்டை மண்டையில தடவி எரிச்சல் குறைஞ்சிருந்துச்சு. அவளுக்கு பத்து வயசு இருக்கும். காது குத்து அஞ்சு வயசுல ஆரம்பிச்சு தள்ளி தள்ளி போய் இப்பதான் ஒரு முடிவுக்கு வந்து நடந்துகிட்டு இருந்துச்சு. அவளுக்கும் அவ தங்கச்சிக்கும் காது குத்தணும். கோயிலுக்கு வெளியே வெடிச்சத்தம் கிடு கலக்கிட்டு இருந்துச்சு. ஆறு வாரான்னு தெரியல. அதுக்குள்ள ஒரு பயப்புள்ள போய் பார்த்துட்டு செல்வ மாமா தான் சீரோட வராகன்னு வந்து சொல்லுச்சு. கொஞ்ச நேரத்துல சீர் மேல தாளத்தோட உள்ளார வந்துச்சு. அவளுக்கு அத்தை மக செல்வம், பதினெட்டு பத்தொன்பது வயசு கால. அண்டா குண்டா குத்து விளக்கு மாலை நகை நட்டு அப்புறம் அறுபத்தி நாலு வகை சீரெல்லாம் தடபுடலா உள்ளார வந்து சேர்ந்தாங்க. இவளோட அம்மா முகம் சந்தோஷமா இல்ல, ஆனா அப்பாவோட முகம் சந்தோஷத்துல விரிஞ்சது. அம்மா அக்கா மகன் சீரோட வந்துட்டாப்ல, வாங்க மாப்பிள்ள வாங்க எல்லாரும்னு வாயார வரவேற்பு கொடுத்தாரு. அப்ப அம்மா மேவாய் தாடையில இடிச்சுக்கிச்சு. அத பார்த்தும் பார்க்காத மாதிரி அப்பா சிரிச்சுட்டு இருந்தாரு. அம்மாவை பார்த்த பார்வையில கொஞ்சம் கேலி அப்புறம் பெருமையும் இருந்துச்சு. அதுக்குள்ள அடுத்த வீட்டு சத்தம் மேல சத்தம் கேட்டுச்சு. இப்ப அம்மா மூஞ்சில கொஞ்சம் சந்தோஷம். கொஞ்ச நேரத்துல அடுத்த ஊர்வலம். இவளோட தாய்மாமன், அதான் அம்மாவோட அண்ணன். சீர்வரிசை அண்டா குண்டா குத்து விளக்கு மாலை நகநட்டு அப்புறம் நூத்தி இருபத்தி எட்டு வகை சீரெல்லாம் தடபுடலாம் உள்ளார வந்து சேர்ந்தாங்க. கோயில் கூட்டத்துல முழி பிதுங்குச்சு. இப்ப அம்மா முறை வாயெல்லாம் பல்லா வாங்க அண்ணே வாங்க அத்தாச்சின்னு வந்தவங்களை வரவேத்துச்சு. ஏலே எல்லாத்துக்கும் அந்த கலர் பாட்டில உடைச்சு ஊத்தி குடுக்கலையான்னு விரசிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கு அங்க ஒருத்தர், இந்தா பாரியா அண்ணன்னு சொன்ன உடனே கலர் பாட்டில் எல்லாம் வந்து இறங்குது, என்ன இருந்தாலும் கூட பிறந்தது மாதிரி ஆகாதுப்புன்னு பத்த வச்சு விட்டுட்டு ஒன்னும் தெரியாத அப்பாவியே எஸ்கேப் ஆயிடுச்சு. ரெண்டு பேரோட சீர்வரிசையும் பக்க பக்கமா இறக்கி வச்சாச்சு. அடுத்து காது குத்துறது தான் பாக்கி. காது குத்துறதுக்குன்னு வந்திருந்த நகை ஆசாரி தாய் மாமனை கூப்பிடுங்க, அவங்க மடியில உட்கார வச்சுதான் காது குத்தணும்னு சவுண்டு விட்டாரு. இப்ப தாய் மாமா முன்னாடி வந்தாரு. அவருக்கு ஒரு மாலையை போடுங்கப்பான்னு ஒருத்தர் குரல் கொடுத்தார். அதுக்குள்ள ரோசாப்பூ மாலையை ஒருத்தர் கொண்டாந்து அவர் கழுத்துல போட்டு விட்டார். அவர் மாலை மரியாதை வாங்கிட்டு பாய விரிச்சு அது மேல உட்கார்ந்தார். அதுக்குள்ள பின்னாடி இருந்து எங்களையும் கூப்பிடுங்க, நாங்களும் மாமன் தானே, அதை சொல்லித்தானே இம்புட்டு சீர்வரிசை கொண்டாந்தோம், எங்களுக்கும் பாத்தியதை இருக்குப்பேன்னு சவுண்டு கேட்டுச்சு. எல்லாரும் திரும்பி பார்த்தாங்க. அங்க இவளோட அப்பா தங்கச்சி மகன் சவுண்ட விட்டுட்டு இருந்தாரு. ஏன்பா எங்களை பார்த்தா உறவா தெரியலையான்னு மீசிய முறுக்கிட்டு வந்துட்டு இருந்தான். அது இவளுக்கு சந்தோஷமா இருந்துச்சு. சொன்ன மாதிரியே வந்துட்டாரு மாமான்னு. நேத்து வீட்டுல அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் சண்டை. காது குத்துல ஆறு மடியில உட்கார வச்சு காது குத்துறதுன்னு. அதுக்கு அம்மா, இது என்ன கேள்வி, ஆயிரம் பேர் இருந்தாலும் ஐம்பது மாமன் இருந்தாலும் தாய் மாமனுக்கு தான் அந்த உரிமை, அது என் கூட பிறந்த பொறப்பு எங்க அண்ணனுக்கு தான், அதை யாருக்கும் விட்டு கொடுக்க முடியாது, விட்டு கொடுக்கவும் மாட்டேன்னு உறுதியா சொல்லிடுச்சு. அப்பா அப்பா சொன்னாரு, அது உண்மைதான், வழக்கம்தான், ஆனா என் தங்கச்சி மகன் பாவண்டி, அவன் மடியிலையும் ஒரு மகளை உட்கார வச்சு காது குத்தலாமேன்னு சொன்னாரு. அதுக்கு அம்மா, இந்த சோழி தானே வேணாங்கிறது, வரட்டும் சீர் கொண்டாடட்டும், மாலை கீழ போட்டுக்கட்டும், வேணும்னா அவங்க கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்க சொல்லுவோம், ஆனா மடியில உட்காந்து காது குத்துற உரிமை எங்க அண்ணனுக்கு தான், அதுல எந்த மாத்தமும் இல்லைன்னு சொல்லிடுச்சு. ஆனா இவளுக்கு அம்மாவோட அண்ணனை சுத்தமா பிடிக்காது. அது என்னன்னு தெரியல.
அவளுக்கு உசுறு அப்பாதான். அவரோட தங்கச்சி மகன் ரொம்ப பாசக்காரர். எப்ப வந்தாலும் பை நிறைய தின்பண்டம் வாங்கி வருவாரு. ஆனா அம்மாவோட அண்ணா அப்படி இல்ல. வரும்போது ஒரு மிச்சர் பொட்டணம் கூட கையில இருக்காது. ஆனா அதிகாரம் தூள் பறக்கும். சும்மா சும்மா தொட்டு பேசுவாரு. கேட்டா தாய்மாமண்டி நானு, எனக்கு இல்லாத உரிமையாம்பாரு. கன்னத்தை கிள்ளுவாரு. இவளுக்கு ஒரு மாதிரியா இருக்கும். அம்மா கிட்ட சொன்னா அது சொல்லும், ஆறு அது உன் தாய்மாமண்டி, என்னத்த பண்ணிட்டாரு, உன் மேல பாசம், அதான் கொஞ்சிறாருன்னு சொல்லுவாங்க. ஆனா அப்பா தங்கச்சி அத்தை மகன் அப்படி இல்ல. அவர் நல்லா படிமா, நீ பெரிய ஆளா வரணும், பெரிய படிப்பெல்லாம் படிக்கணும், எங்க மாமா மகன் பெரிய ஆளா வரணும், அதை பார்த்து நான் சந்தோஷப்படணும்னு சொல்வான். போகும்போது கையில கண்டதை கொடுத்து உனக்கு வேணுங்கிறத வாங்கிக்கம்மா. இவளுக்கு அவனை ரொம்ப பிடிக்கும். அதனால அம்மா கிட்ட சொல்லி பார்த்தா, அம்மா எனக்கு அத்தை மகன் மடியில உட்காந்து காது குத்திக்கத்தான் ஆசைன்னு. அதுக்கு அம்மா, போடி போ போக்கத்தவளே, உங்க அத்தைய கட்டி கொடுத்து சீப்பட்டு சீரழிஞ்சது போதும், இன்னமும் எந்த மூஞ்சி வச்சுட்டு இங்க வாராங்கன்னு தெரியல, மானங்கெட்ட குடும்பம்னு சொல்லிருச்சு. அதுக்கு அப்பா, அது ஒரு காலம், அதான் தங்கச்சி புருஷன் இப்ப இல்லையே பாவம்னு சொன்னாரு. அது நடக்கவே நடக்காதுன்னு அம்மா தீர்மானமா சொல்லிடுச்சு. இப்ப அத்தை மகன் மாமா இப்ப என்ன சொல்றீங்கன்னு கேட்டான். அதுக்கு அம்மா சொல்லிருச்சு, என்ன சொல்ல, முறை முறைதான், அதை மாத்த முடியாது. அவரு தாய் மாமா சீரெல்லாம் கொண்டாந்துருக்காருன்னு, முறைய மாத்துனா குத்தமே ஆயிரும்னு சொல்லிடுச்சு. அத்தை மகன் சொன்னான், நானும் தான் சீர் கொண்டாந்துருக்கேன்னு சொன்னான். அம்மா விடல, ஆயிரம் பேர் சீர் கொண்டாந்தாலும் தாய் மாமன் சீர் போல வராது, முடிவை மாத்த முடியாதுன்னு சொல்லிடுச்சு. அப்ப அத்தை மகன் கண்ணுல இருந்து கண்ணீர் வந்துச்சு. எனக்காக பேச எங்க அப்பா இல்ல, சின்ன பையனை தானே என்னை ஏமாத்துறீங்கன்னு அழுதுகிட்டே சொன்னான். பக்கத்துல ஒரு பெரியவர், ஏமா பாவம் இல்லையா, சின்ன பையன், அப்பா வேற இல்ல, ரெண்டு பொண்ணுகளை ஒரு பொண்ணுக்கு அவன் மடியில உட்கார வச்சு காது குத்தலாம்லன்னு சொன்னாரு. ஆமா, பெருசா பேச வந்துட்டாரு. நரிக்கு இடம் கொடுத்தா கிடைக்கு ரெண்டு ஆடு கேட்கும், இன்னைக்கு உரிமை கேட்கிறவன் நாளைக்கு பொண்ணை குடும்பம், அதெல்லாம் முளைக்கும் போதே கிள்ளி எறிஞ்சிடணும்னு சொல்லி சத்தம் போட்டுச்சு. ரெண்டு பக்கமும் ஆளாளுக்கு பேச ஒரே சண்டையா போச்சு. அப்ப சரி சரி நேரமாச்சு, என் மாமா மகளுக்கு நேரத்தோட காதை குத்துங்க, அவங்க அம்மா சொல்றபடியே தாய் மாமா மடியில வச்சு காது குத்தி முடிங்கன்னு சொன்னான். அழுதுகிட்டே எல்லாருக்கும் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரிப்பா வெரசா காது குத்துங்கன்னு சொல்லி ரெண்டு பேருக்குமே தாய் மாமா மடியில உட்கார வச்சு காது குத்துனாங்க. அப்ப இவ சொன்னா, முடிஞ்சிடுச்சுல்ல, சரி மாமா நீ வா உட்காருன்னு சொன்னான். அவன் அத்தை மகன் தொகைச்சு பாக்க, ஏன் யோசிக்கிற, வந்து உட்காருன்னு சொன்ன உடனே வந்து உட்கார்ந்தான். ஓடி போய் அவன் மடியில உட்கார்ந்துட்டு, மாமா நீ கொண்டாந்த தோட்ட கூடுன்னு வாங்கி போட்டிருந்த தோட்ட கழட்டிட்டு அவளே காதுல மாட்டிக்கிட்டா. வலி உசுறு போய் வந்துச்சு. எல்லாரும் திகச்சு பாக்க எந்திரிச்சு தாய் மாமன் கிட்ட போய் சொன்னான். அந்த மாமா பாவம், உங்க உரிமைக்கு உங்க மடியில வச்சு காது குத்தியாச்சுல்ல, இது என் காது, என் இஷ்டம், யாரும் தடுக்க முடியாதுன்னு சொன்னான். அதை பார்த்து அவளோட அம்மா அவளை அடிக்க வந்தா. அப்ப அப்பா சொன்னாரு, இன்னைக்கு அவளோட விசேஷ நாள், அவளை அடிக்கிற வேலையெல்லாம் வேணாம், நான் நினைச்சதை என் மக செஞ்சுட்டா, இப்ப என் தங்கச்சி கண்ணுல சந்தோஷத்தை பாக்குறேன். பாவம் புருஷனை பறி கொடுத்து ஒரு பெரிய இழப்புல இருக்கிறவ கண்ணுல சந்தோஷத்தை பாக்குறதுல அண்ணனுக்கு கிடைக்கிற மகிழ்ச்சியே தனிதான். வாமா என் மகளின்னு அணைச்சுக்கிட்டார். அப்ப அவர் கண்ணுல ஆனந்த கண்ணீர் வந்தது. அது அவரோட தங்கச்சியோட கண்ணுலையும் தொடர்ந்தது. அப்பாவோட கண்ணை இவ தொடச்சு விட்டா, தான் கண்ணுல நீர் வர்றது தெரியாம.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க. ஒரு வாரமா மழை பெஞ்சு ஊரெல்லாம் நாரி அங்கங்க வெள்ளம் பெருக்கெடுத்து கம்மாயெல்லாம் உடப்படுத்து ரெண்டு மூணு நாளா மழை நின்னு இப்பதான் பள்ளிக்கூடம் திறந்திருக்காங்க. இன்னும் கம்மா வத்தல சுத்தி தான் பள்ளிக்கூடத்துக்கு வர வேண்டியதா இருக்குது. உலகநாதன் தான் இவனோட தோஸ்து. அவன் பக்கத்து கிராமத்துல இருந்து வாரவன். அவ்வளவா படிப்பு வராது. அவங்க ஊர்ல நிலம் நீச்சு வச்சு விவசாயம் அவங்க வீட்டுல பண்ணுறதால அடிக்கடி லீவு போட்டுருவான். ஏண்டா வரலன்னா இன்னைக்கு உழவு பரம்படிச்சோம், விதை போட்டோம், நடவு களை எடுப்புன்னு கதை சொல்லுவான். இவங்க ஊரு தாண்டி தான் காலாங்கரையில அவங்க ஊரு கம்மாய்க்கு தண்ணி போகுது. ரெண்டு ஊருக்கும் அடிக்கடி தண்ணி பகிர்றதுல சண்டை வரும். ஏன்னா காலாங்கரை ஒண்ணுதான். மேற்புறத்துல இவங்க ஊர் இருக்கிறதுனால தண்ணியை இவங்க அதிகமா எடுக்கிறதா சண்டை வரும். அதுல வெட்டுக்குத்து கூட நடக்கும். ஆனா அவன் ஃப்ரெண்டா நினைக்கிறது இவனைத்தான். இவன் தயிர் சோறு கொண்டு போனா அவன் கம்மங்கூழ் கொண்டாருவான். மாத்திக்கிட்டு சாப்பிடுவானுங்க. இவன் புத்தக நோட்டுக்கு அலுமினியம் பெட்டியில கொண்டு போனா அவன் மஞ்ச பையில எடுத்தாருவான். ஒரு வாரத்துக்கு அப்புறம் பார்த்ததுல உலகநாதன் இழைச்சு போயிருந்தான். என்னடா உடம்புக்கு முடியலன்னு கேட்டப்ப சொன்னான், ஆமா மழையில நனைஞ்சு காய்ச்சலாயி இப்பதான் பரவாயில்லன்னா. ஏன்டா மழையில நனைஞ்சுன்னு கேட்டப்ப சொன்னான், அது ஒரு பெரிய கதைன்னா சொல்லுடான்னு சொன்னவன சொல்ல ஆரம்பிச்சான் கவலையோட. கம்மா கரையில கொடைய புடிச்சிட்டு குத்த வச்சு உட்கார்ந்திருந்தாரு உலகநாதனோட அப்பா பெரியசாமி. கூடவே உலகநாதன் கொடைய பிடிச்சிட்டு இருந்தான். கம்மா நிறமாச கர்ப்பிணி போல தழும்பிக்கிட்டு இருந்துச்சு. கிட்டத்தட்ட ரொம்பிடுச்சு. கழுங்குல தண்ணி போக ஆரம்பிச்சிடுச்சு. ஒரு வாரமா பேஞ்சிட்டு இருக்கிற மழையில மேப்புறத்துல இருக்கிற கம்மா எல்லாம் நிறைஞ்சிடுச்சு. காலாங்கரை வையாத்துல இருந்து பிரிஞ்சு கடைசியா வார மூணு கம்மாயில இதுவும் ஒண்ணு. கிட்டத்தட்ட எல்லா கம்மாயும் தழும்புது. மழை நின்ன பாடுல. எப்ப வேணுமானாலும் கம்மா உடையும். உடஞ்சா பக்கத்துல இருக்கிற நகரம் முங்கும். ஏன்னா அங்க இருந்த கம்மா குளம் எல்லாம் வீடா கிடக்குது. கம்மாயில ஆழம் பாக்குற கல்லுல தண்ணி பதினஞ்சு அடியை தொட்டுருச்சு. இன்னும் ரெண்டு அடிதான். கரை தாங்காது. உடப்பெடுத்துக்கிறோம். உடப்பெடுத்தா ஊரு நாசமா போகும். பொதுவா ஊருக எல்லாம் பந்தோஸ்தா தான் நம்ம ஆளுக திட்டமிட்டு இருந்தாங்க. ஊருக்கு வடமேற்கால கம்மா, வடகிழக்குல வயல், தெற்கால சுடுகாடுன்னு கம்மா உடஞ்சா வயலத்தான் முதல்ல பாதிக்கும். கலுங்கு தென்புறத்துல வச்சு காலாங்கரையில கலக்கும். இதெல்லாம் உலகநாதன் அப்பா அவனுக்கு சொன்னது. தண்ணி வரத்து அதிகமாயிடுச்சு. கம்மாய்க்கு வர காலாங்கரையில போய் உத்து பார்த்தாரு பெரியசாமி. அதுல கம்மா மீனுங்க துள்ளிக்கிட்டு வருது. அதை பார்த்ததும் தெரிஞ்சு போச்சு, மேற்புறத்து கம்மா கலுங்குல தண்ணி திறந்துட்டானுங்க. கம்மா தண்ணி கட்டுப்படுத்த முடியலன்னு நாட்டுக்கருவேல மிதக்கிறத பார்த்ததும் தெரிஞ்சிருச்சு விவகாரம். அதனால ஊர் பஞ்சாயத்துல சொல்லி எல்லாரையும் பஞ்சாயத்து போர்டு ஆபீஸ்க்கு வர சொல்லி தண்டார போட சொன்னாங்க. அவனும் தமுக்கு அடிச்சு ஊரு போறான், வீட்டுக்கு ஒரு ஆள் வரணும், ரொம்ப முக்கியமான விஷயம், அவசரம்னு எல்லா தெருவுக்கும் போய் சொல்லி ஊருக்கு ஊறிடுச்சு. மழை ஊத்திக்கிட்டு இருக்குது. காலாங்கரையில ரொம்ப வருகிறது. ரேடியோவுல இன்னும் மழை தொடரும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. வந்தவங்க எல்லார் மூஞ்சிலையும் பீதி அப்பி கிடந்துச்சு. இப்ப பஞ்சாயத்து தலைவர் பேசினாரு. ஊரு பெரிய ஆபத்துல இருக்கு, நம்ம கம்மா நிரம்பிடுச்சு, இப்படியே போனா கம்மா உடையும், உடஞ்சா ஒண்ணு விவசாய நிலங்களை தண்ணி முங்கும், ரெண்டாவது கம்மா தண்ணி முச்சுடும் போயிடும், அடுத்து வெயில் காலத்துல தண்ணிக்கு சிங்கி அடிக்க வேண்டியதுதான்னாரு. இப்ப பெரியசாமி பேச ஆரம்பிச்சாரு.
அவரு விவரம் தெரிஞ்சவரு. அவரு சொன்னா சரியா இருக்கும்ன்றது எல்லாரோட நம்பிக்கை. அவரு சொன்னாரு, இப்ப கம்மாயையும் நம்மளையும் காப்பாத்த எல்லாரும் ஒண்ணு சேரணும். வீட்டுக்கு ஒரு ஆளு மம்பட்டி கடப்பார தட்டோட வரணும். நம்ம கம்மா கரையில சோரம் போன இடங்கள்ல மண்ணை கொட்டி மேவணும். அதே நேரத்துல எல்லா மடையும் திறந்து விடணும். வாய்க்கால தண்ணி அதிகமா போகும். அப்ப வயல்ல தென்புறமா எல்லாரும் கழிவுக்கு வெட்டி விடணும். இதை செய்யறதுக்கு முன்னாடி முக்கியமான சோழி ஒண்ணு இருக்கு. அது ரெண்டு நாள் வெளியே இருக்கிற மாதிரி ஐம்பது அறுபது பேர் என் கூட வரணும். அது எதுக்குன்னு பஞ்சாயத்து தலைவர் கேட்டப்ப சொன்னாரு, மேப்புறத்துல ஒரு கம்மா உடைய போகுது, அதை தடுக்கணும் அதுக்காகன்னாரு. அப்ப ஊர் ஆளுங்க எல்லாம் சலசலத்தாக, அவனுங்க நாசமா போகட்டும், போன கொடையில தண்ணி பேசி காலாங்கரையில தண்ணி நம்ம கொண்டாரையில மறிச்சு தண்ணிய பாய்ச்சினப்ப நடந்த சண்டையில வெட்டு குத்து நடந்தது மறந்து போச்சா? இன்னும் நம்ம ஊர் ஆளுக செயல இருக்காங்க, ஒருத்தனை வெட்டி கொன்னு புட்டானுங்க, அவனுங்களை ஏன் நம்ம போய் காப்பாத்தணும், சாவட்டும்னாங்க. அப்ப பெரிய சாமி சொன்னாரு, அட கிறுக்கு பயலுகளா, அவங்க கம்மாய் அடைக்கிறதுல நம்ம சுயநலம் இருக்குடா. அவங்க கம்மா உடப்படுத்தா அம்புட்டு தண்ணியும் நம்ம கம்மாய்க்கு வரும், நம்ம கம்மாயும் உடப்படுத்து நாசமா போகும். அதோட இல்லாம இது இப்படியே தொடர்ந்து நாடே அழியும்டா, அதனால இது அது மாதிரி விரோதம் பாக்குற நேரம் இல்லடானாரு. பஞ்சாயத்து தலைவரும் புரிஞ்சிட்டாரு. அவர் சொல்றதும் சரிதான், அது மாதிரியே செய்வோம்னாரு. கொஞ்ச நேரத்துல எல்லாரும் பொருள்களோட வந்து சேர்ந்தாங்க. கொஞ்சம் வயசாளிகள் இளந்தாரிகள்னு ஆளுகளை பிரிச்சு நம்ம கம்மாவுக்கு இளந்தாரிகளையும் வயலுக்கு விடல பசங்களையும் அனுப்புனாங்க. பெரியசாமி தலைமையில் ஐம்பது பேருக்கு பக்கமா டார்ச் லைட் மம்பட்டி கடப்பார தட்டோட மேப்புறத்து ஊருக்கு கிளம்புனாங்க. உலகநாதனும் கூட போனான். போற வழியில காலாங்கரையில தண்ணி கரை தொட்டு ஓடுறத பார்த்துட்டு பெரியசாமி சொன்னாரு, வெரசா நடங்கடா, ஆபத்து நெருங்கிடுச்சுன்னு. பக்கத்து ஊரு கம்மா கரையில அவங்க ஊர் ஆளுங்க மும்முரமா வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. இவங்க கூட்டமா வாரதை பார்த்துட்டு அங்க கொஞ்சம் சலசலப்பு ஏற்பட்டுச்சு. கொஞ்ச நேரத்துல அவங்க ஊர் பஞ்சாயத்து தலைவர் கத்துனாரு, முன்பகைய மனசுல வச்சுட்டு கம்மா கரையில விளையாடிடாதீங்க, கைய வச்சா வெட்டுவோம்னு அருவாளை தூக்கி காமிச்சாரு. பெரியசாமி நிலைமைய புரிஞ்சுக்கிட்டாரு. நாம தப்பான நோக்கத்துல வந்திருக்கிறதா அவங்கள யாரோ கிளப்பி விட்டுருக்கிறத. உடனே தலையில கட்டி இருக்கிற துண்டை அவுத்து கொடி மாதிரி ஆட்டிக்கிட்டே அவங்க கிட்ட போனாரு. அவங்கள கொஞ்சம் பேர் சத்தம் போட்டாங்க. அப்போ உலகநாதனை கூப்பிட்டு அவங்க பஞ்சாயத்து தலைவரை தனியா வர சொல்லி சொன்னாரு. உலகநாதன் மலையில வழுக்கி விழுந்து எந்திரிச்சு ஒரு வழியா அவர்கிட்ட போய் விவரம் சொன்னான். அவருக்கு இவனை தெரியும், ஏன்னா அவர் மகன் தான் இவனோட ஃப்ரெண்டு. விவரத்தை கேட்டுவிட்டு அவரு அவன் கூட வந்தாரு. ஊர் ஆளுக நாங்களும் பாதுகாப்புக்கு வரோம்னாங்க. வேணாம்னு சொல்லிட்டு அவரு வர பெரியசாமியும் தனியா போனாரு. ரெண்டு பேரும் ஒருத்தர ஒருத்தர கும்பிட்டுக்கிட்டாங்க. அப்ப பெரியசாமி சொன்னாரு, ஐயா நாங்க உங்களுக்கு உதவத்தான் வந்திருக்கோம். உங்க கம்மா நல்லா இருந்தா தான் எங்க கம்மா நல்லா இருக்கும். இதுல நம்ம ரெண்டு ஊருக்கும் நல்லது இருக்கு. அதனால நம்ம சேர்ந்து கம்மாய காப்பாத்துவோம்னு கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டே சொன்னாரு. அவரும் கலங்கிட்டாரு. உங்களை தப்பா நினைச்சுட்டோம், மன்னிச்சிருங்கன்னாரு. ரெண்டு பேரும் மேப்புறத்து கம்மா கரைக்கு போய் அங்க இருக்கிறவங்க கிட்ட விஷயத்த சொன்னவன அவங்களுக்கும் சந்தோஷமாயிடுச்சு. அப்ப பெரியசாமி கேட்டாரு, மடையெல்லாம் முழுசா திறந்து விடுங்க, வயல்ல ஓரமா வெட்டி விட ஆளுக அனுப்புங்க, நாங்க உங்களோட சேர்ந்து உங்க கம்மா கரைய சரி பண்ணுவோம்னு சொன்னாரு. ஒரே ஆரவாரம். எல்லாரும் உற்சாகமா வேலையை செய்ய ஆரம்பிச்சாங்க. கம்மா கரையில உடப்படுத்த இடத்த மண்ணு கல்லு செடி கொடியெல்லாம் வெட்டி போட்டு அடைச்சாங்க. மடையெல்லாம் திறந்தவொடனே தண்ணி கம்மாயில ஏறுறது கட்டுக்குள்ள வந்துருச்சு. அன்னைக்கு பகலு ராத்திரி பூரா கம்மா கரைக்கு ரோந்துக்கு ஆளு போட்டாங்க. பெரியசாமியும் தூங்காம அவங்களுக்கு ஐடியா கொடுத்துட்டு இருந்தாரு. மக்கியா நாளு மழை குறைய ஆரம்பிச்சது. அவங்க எல்லாருக்கும் அந்த ஊர் பொம்பளைங்க சுக்கு காப்பி செஞ்சு கொண்டாந்து கொடுத்தாங்க. சாப்பாடும் செஞ்சு கொடுத்தாங்க. பழைய பகை குறைய ஆரம்பிச்சது. ஓரளவு எல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ள வந்தவொடனே பெரியசாமி பஞ்சாயத்து தலைவர்கிட்ட சொன்னாரு, உங்க ஊர் பாதுகாப்பாயிடுச்சு, இனி எங்க ஊர் கம்மாயை ஈஸியா காப்பாத்திடுவோம், நாங்க வரோம்னு சொன்னாரு. ஊர் சனங்க எல்லாம் திரண்டு வந்து வழி அனுப்புனாங்க அந்த மலைத்தூறலிலும். அப்ப மேற்புறத்து ஊர் பஞ்சாயத்து தலைவர் கையெடுத்து கும்பிட்டாரு கண் கலங்க. பழைய பகைய மனசுல வச்சுக்காம வந்து உதவி செஞ்சதுக்கு. அப்ப பெரியசாமி சொன்னாரு, தண்ணியில சண்டையும் தண்ணியில தான் சமாதானமும் இருக்கு. அதுதான் விவசாயி உடம்புல ஓடுற ரத்தம். உங்க உடம்புலயும் எங்க உடம்புலயும் ஒரே ரத்தம் தான் ஓடுது. அதுதான் இந்த தண்ணி. விவசாயிகளை காப்பாத்துறதும் காவு வாங்கிக்கிறதும் தண்ணி தான். அதுகிட்ட இருந்து நம்ம ஒத்துமையா இருந்தா காப்பாத்திக்கலாம். தண்ணி கொடுத்தும் தடுத்தும் இது மாதிரி ஒத்துழைப்பு ஊர் மாநில அளவுல இருந்தா பிரச்சனையே இல்லைனாரு. கண்ணீரோட அவங்கள வழி அனுப்புனாங்க. ஊருக்கு வந்து ரெண்டு நாளா உலகநாதனுக்கு காய்ச்சல் கொஞ்சம் சரியாகி இப்பத்தான் வந்தேன்னு சொன்னான். அப்ப இவன் சொன்னான், நீ சரியா படிக்காட்டி கூட உண்மையான படிப்பாளிதான், மனுஷத்தன்மை ஒரு ரத்தத்துல இருக்குன்னா. அப்ப உலகநாதன் சொன்னான், நீ பஞ்சாயத்து தலைவர் மகனாச்சே, உன் உடம்புல ஓடுறதும் அதே ரத்தம் தான், இந்த மண்ணோட ரத்தம்னா. கண் கலங்கி நின்னா இவன். கிராமத்து மனுஷங்க எம்பிட்டு வெள்ளேந்தி மனசோட இருக்காங்கன்னு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிவுல வலது ஓரத்துல வர கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு, அதையும் பாருங்க, நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.